அடுத்ததாக we round up.
சில துறைகளை தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவை சட்டத்தின் 2ஆம் பிரிவுக்கமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய மின்சார விநியோகம், கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பான் மற்றும் பேக்கரி பொருட்களின் விலையை குறைக்க முடியாது என பேக்கரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். எரிவாயுவின் விலையை குறைப்பதன் மூலம் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பேக்கரி உற்பத்தி பொருட்களுக்கான மூலப்பொருட்களின் விலை இன்னும் அதிகமாக இருப்பதனாலேயே தங்களால் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலையை குறைக்க முடியாதுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தலைமன்னாரிலிருந்து தாய் மற்றும் 2 குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அகதிகளாக நேற்று காலை தனுஷ்கோடியை சென்றடைந்துள்ளனர். தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய யோகவல்லி, பிள்ளைகளான 8 வயதுடைய அனுஜா, 5 வயதுடைய மிஷால் ஆகியோரே தலைமன்னாரிலிருந்து படகு மூலமாக புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் பகுதியை சென்றடைந்துள்ளனர். தகவல் அறிந்த மெரைன் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியிலிருந்து விசாரணைகளுக்காக 3 பேரையும் மண்டபம் மெரைன் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியின் 3ஆம் கட்டத்தின் 2ஆம் நாள் அகழ்வு பணியானது நேற்றைய தினம் இடம்பெற்றது. அன்றைய தினம் அகழ்வு நடவடிக்கையின் போது பச்சை நிற ஆடைகள் வெளிவந்திருந்தன. எனினும் இன்றைய அகழ்வின் போதே மிகுதி உடற்பாகங்கள் முழுமையாக எடுக்கப்படும் என நம்பப்படுகிறது. உகந்தையிலிருந்து கதிர்காமத்துக்கான அப்பாசாமி தலைமையில் ஆரம்பித்த யாத்ரிகர்கள் 5 நாட்கள் காட்டு வழியாக நடந்து நேற்று கதிர்காம கந்தன் ஆலயத்தை சென்றடைந்தனர். இதன்படி கதிர்காமத்துக்கான உகந்தை காட்டுவழி பாதை கடந்த 30ஆம் திகதி சமய சடங்குகளுடன் திறக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்து சுமார் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் 5 நாட்கள் நடைபயணமாக கதிர்காமத்தை சென்றடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.